தந்தேராஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியும் வளத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இந்த தந்தேராஸ் பண்டிகை கொண்டு வர பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். தன்வந்திரி பகவானின் ஆசீர்வாதம் அனைத்து குடிமக்களுக்கும் கிடைக்கும் என்று தாம் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய நிர்மலா சீதாராமன், நவராத்திரி முதல் நாள் அமலுக்கு வந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என்று தெரிவித்தார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரி சுமையை சமாளிக்க இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டதாக அவர் கூறினார். வரி சீர்திருத்தம் அனைவரையும் சென்றடைவதை உறுதி செய்வதற்காக ஐம்பத்து நான்கு பொருட்களின் விலைகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தற்சார்பு இந்தியா திட்டத்தின் வளர்ச்சிக்கு புதிய உற்சாகத்தை அளித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த சீர்திருத்தம் மூலம் மின்னணு பொருட்களின் விற்பனை புதிய சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் நேரடியாக பயனளித்து பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். சுதந்திரத்திற்கு பிறகு மேற்கொண்ட மிகப்பெரிய சீர்திருத்தம் இது என்றும் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு எஞ்சியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மூன்று நாள் பயணமாக பீகார் சென்றுள்ள அமைச்சர் அமித்ஷா சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட உள்ளார். இன்று ஐக்கிய ஜனதா தள தலைவரும் பீகார் முதலமைச்சருமான நிதிஷ்குமாரை அவரது இல்லத்தில் அமித்ஷா சந்தித்து பேசினார். தொடர்ந்து லோக் ஜன்சக்தி கட்சி தலைவரும் மத்திய அமைச்சருமான சிராக் பாஸ்வான் அமித்ஷாவை சந்தித்து தொகுதி பங்கீடு, பிரச்சார யுக்திகள் குறித்து பேசினார். இந்த சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான், ராஷ்டிரிய ஜனதாதள் கூட்டணி பீகாரின் வளர்ச்சிக்கு ஒருபோதும் பங்களிக்காது என்று குற்றம் சாட்டினார். இந்த கூட்டணியை பீகார் மக்கள் தோற்கடிக்க செய்வார்கள் என்றும் கூட்டணிக்குள்ளேயே பல்வேறு குழப்பங்கள் நிலவி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். சரியாக திட்டமிடாமல் அறுவடை செய்த நெல்மணிகளை மழையில் நனையவிட்டிருப்பது திமுக அரசின் அலட்சிய போக்கை காட்டுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாகையில் விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதால் விவசாயிகள் சந்தித்து வரும் இன்னல்களை சுட்டிக்காட்டி கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல் மூட்டைகள் அதிக அளவில் தேங்கி கிடப்பதால் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதாக கூறுவது ஏற்புடையதல்ல என்று கூறியுள்ள அவர், தற்போதைய சூழலை உணர்ந்து விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்து உரிய விலையை பெற்றுத் தருவது அரசின் கடமை என்றும் கூறியுள்ளார். அரசின் திட்டமின்மையால் அறுவடை செய்த நெல் மணிகளை மழையில் நனைய விட்டிருப்பது திமுக அரசின் அலட்சிய போக்கை காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்டாக்காரன் என்று பெருமிதம் கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் போர்க்கால அடிப்படையில் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்து விவசாயிகள் நலனை காக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
பிரபல சீன இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான சென் நிங் யாங் இன்று பெய்ஜிங்கில் காலமானார். அவருக்கு வயது நூற்று மூன்று. கிழக்கு சீனாவின் அன்ஹுய் மாகாணத்தில் உள்ள ஹெஃபியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த யாங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் இயற்பியலுக்கான நோபல் பரிசை பெற்றார். யாங் மற்றும் ராபர்ட் மில்ஸ் அறிமுகப்படுத்திய யாங் மில்ஸ் கேஜ் கோட்பாடு இருபதாம் நூற்றாண்டில் இயற்பியலின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாகும். இந்த கண்டுபிடிப்புக்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் இருபத்தி நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என்றும் அது மேற்கு வடமேற்கு திசையில் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வலுவடையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.